இல்லை போனே முனை எழுத்தாச்சு. அண்ணே விட்டுல விட்டுல இருக்கு. வாய் புய்ய போகுது போகுது. பொண்ணே பொண்ணு பெருசு ஒக்க சொல்லி வாய முடியல மீன் கடிச்சிருச்சு. நான் ஒழுங்க மாட்டேனே.
இல்லை மாட்டிட்டேன். நல்லா லாக்கு.
இல்லடா மச்சான் இல்லடா. ஒக்கா மக்குட்டி காளி தான் பெரிய மீன் தானே? இல்லைனே பெருசானே இல்லை டபுள். ஓ அண்ணா என்ன பெருசு பண்ணே பெருசு பண்ணே பொண்ணு பொண்ணு அண்ணே போடுனே நமக்கு அக்கா இப்படி அணைச்சு பண்ணு அணைச்சு பண்ணு அணைச்சு பண்ணு கிழங்க கிழங்கு அணைச்சு பிடினே. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கம்மாய்க்கு தூண்டி வந்திருக்கோம். எப்பயும் கரை வழியாக வருவோம் அந்த கம்மாய்க்கு. இன்றைக்கி வந்து உள்வாயில் வந்து நடந்து ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கோம். தூண்டியை போட்டு வச்சுருக்கு. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளை கண்டு விட்டுருங்க. காற்று நல்லா அடிக்குது. மீன் கடிச்சோன்னே நல்லா கண்ணி பண்ணுவோம். நல்லா போடணே போகணும். என்ன என்ன
கூசாலையடா.
எங்கே நினச்சிருந்த? புண்ணு புண்ணு மீனை கையில் புண்ணு என்ன மீனை புண்ணு புண்ணு ஃபஸ்ட்டு மீன்
மீன் விழுகிற நல்ல லாக்குடா. அண்ணா கூசா எடுத்துட்டா.
தொங்குழு போடுவோம் பார்த்தியா? எனக்கு கையில் அப்படியே கழுத்து வெளியே விட்டுடுச்சு. நல்ல மீன் ஃபஸ்ட்டு ரெண்டே சைஸான மீன். என் புழுவை மட்டும் பார்த்து எடுத்துருந்தேன். அது கூசா எடுத்துருவா?
ம்.
வினோத்துக்கு கூசா எடுத்துருவானே. ஓட்டையாக இருக்குது. அதை வந்து யார் கொடுத்துட்டா ஒரு சிலேபி நல்ல சிலேபிங்க. மனசு குளிர சரியான சிலேபி. இப்போ எதுக்கு நம்ம போகிறோம்னா கூசா பையன் அண்ணன் கட்டப்பையில் வச்சுட்டாரு. அதை எடுத்துக்கிட்டு திருப்பி போய் மீன் போய் எடுத்துக்கிட்டோம். எதுக்கு உள்வாயில் வந்தோம்னா உள்வாயிலில் மேய்ச்சல் அதிகமாக இருக்கும். முயற்சி பண்ணணுங்க. முயற்சி பண்ணால் எதில் வேணாலும் வெற்றி ஆகலாம். அதான் ஆ சரி. ஏன்னா நம்மளோட கூசா பைய இது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறோம். நம்மளோட கூசா பை ஆனந்த மீன் வச்சுருக்கு. வாங்கி நான் போட்டுற முடியுது போனோன்னு. ஏன்னா தாமரை குடிக்கல பொண்ணு ஃபஸ்ட்டு போட்ட இடத்துல என்ன தொங்குழு போட போட கிடைக்குது. ஆனால் புழு நம்மகிட்ட கம்மியாக இருக்குது. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க போடணும். நம்ம வந்து முள்ளு கடுமையான முள்ளாக இருக்கேன். அவ்வளோ தூரத்துலேருந்து உள்ளே வந்திருக்கு. நம்ம காட்டினேன் அண்ணே கோட்டையாக இருக்குன்னு பார்த்து கீழே
ஓட்டை தான் இல்லை.
சைடு
இல்லை இல்லை.
இதை உரிச்சு பொண்ணு போய் பார்த்தனே. ஒரு மீன் முடித்தான். அடிக்கிறேனே. இன்னும் நல்லா போடணே ஆனந்தனே, நல்லா போட்டோன்னே. இல்லை இல்லை இல்லை, ஆனந்தனே போடுதுங்கட்டா. லேப்பி வெறித்தனமாக பிடிச்சிக்கிறமே ஆனந்தனே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே பண்ணி விட்ருங்க. இந்த சும்மா கூட்டம் வந்து சப்பிக்கிட்டே கிடக்குனே. ஆளை தேத்துனே. என்னண்ணே ஆளை தேத்துனே? அண்ணே அதுக்கு இல்லை, ஆளை தேத்துனே இழுக்க நல்லா இழுக்காங்க. இங்கே இதில் வந்துட்டு நல்லா போனேன். முறை அடிக்குதுனே. இன்னும் நல்லா கடிக்கணுமே. அது மண்ணை கிளறாங்க. வகுத்து கண்டையாக இருக்குமோ? நல்லா போட்டுனே. இல்லை இல்லை, ஆஹா கிழங்கு மாட்டி வருதுண்ணே கண்டை. புது புழுக்கு தான் கடிக்குதானே. புதுசாக புழு மாட்டானே கடிக்குதுண்ணே. வேறு அது மேலே மேய்து. என்ன நீங்கள் என்ன போட்டுறியா? அப்படியே எட்டியே போனேன். அப்படியே போனேன். இப்போ அடிக்கும்னே. நல்லா போனேன். போட்டுனே நல்லா. இல்லை இல்லை, அடடடடடா, நல்லா அண்ணே ஒரு சைடில் பொத்துருக்கு.
நல்லா லாக்கு, நல்லா லாக்கு.
சைஸான மீன் வாயில் வரல விட்டுக்குனே. பார்த்து அண்ணே, நான் தான் சொன்னேன்ல சைடில் பொத்துருக்குண்ணே.
நல்ல தண்டை மாட்டிட்டுச்சு.
நல்லா கிடைக்குண்ணே. என்ன இழுத்துட்டு போகிறேன். நல்லா போட்டுனே. தொங்குலுண்ணே நம்மட்டு. இல்லைண்ணே இல்லைண்ணே, அப்படி இல்லைண்ணே. பிடிச்சிண்ணே பிடிச்சிண்ணே, கட்டி பிடிச்சிண்ணே கட்டி பிடிச்சிண்ணே. தொங்குலு தானே. என்ன மச்சான் மீன் வரிசையாக போகும். என்ன பிடிச்சிக்கணே நல்லா பிடிச்சேனே. போனே. ஐயோ ஹோட்டலில் படிச்சுட்டு பார்த்துக்கணே.
எல்லாம் போட்டுனே காற்று காடுதானே. ஏனே ஐ ஓடனே சேப்பே ஒன்று ஒன்று. ஓகே தயாராண்ணே. ஒன்று ஒன்று பெருசுண்ணே பெருசுண்ணே. அடடடடா இது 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 எடுத்துக்கிறோம். ரெண்டுலேயுமே கிடச்சிருக்கா? இல்லை இல்லை, ஒன்று அரை முடிச்சிருக்கு. ஏன் நம்மளுக்குமே சவுண்ட் அப்படி இருக்குதுண்ணே. அண்ணே அவன்கிட்ட மட்டும் கழட்டி விட்டுறனே, சிக்கிரும் டைட்டாக இருக்கும். இல்லை இல்லை இல்லை, எதுவுமே பண்ணாத, அப்படியே ஈஸியாக தான் இருக்கு.
சரி இழுக்காரு இழுக்கா, எதுவுமே பண்ணாரு அப்படியே.
கழட்டி விட்டு ரெடியாக இருந்தேன் எடுத்து. அண்ணே அண்ணே பச்சை கலர் பச்சை கலர் பச்சை கலர் பச்சை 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 பச்சை. இல்லைண்ணே. அடா போனே விடுண்ணே, நல்லா கடிக்க ஒன்று. இல்லைண்ணே இல்லைண்ணே. மீன் வருதுண்ணே மச்சான், கொஞ்சம் எட்டி போடணும்டா மச்சாய். அண்ணே இந்த மாதிரி புழு வச்சுண்ணே, இந்த மாதிரி பண்ணே. அண்ணே இல்லை போனே. முறை எழுத்தாச்சு. அண்ணே அவன் விட்டுல விட்டுல இருக்கு. வாய் பிய்ய போகுது பிய்ய போகுது, பிடிச்சிருண்ணே. அண்ணே பிடி பிடிச்சியா?
இல்லை இல்லை போயிடுச்சு.
ஆடா ஏனே எத்தனை மீன் விடுறது?
சி
4 மீன் விட்டோம்ண்ணே. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மீன் கீழே விழுந்துகிட்டே இருக்கு. முள் சரியில்லையா? வாயில் நல்லா குத்தி பிஞ்சிருச்சுண்ணே ஆனந்தனே. இல்லைண்ணே இல்லை இல்லை இப்போ இல்லைண்ணே. இல்லைண்ணே புழு மாத்திரம்ண்ணே. இல்லைண்ணே புழு மாத்திரையா? இல்லைண்ணே பெருசுண்ணே பெருசுண்ணே போண்ணே. இந்த மீனை விட்டுறானே, பிடிச்சிருண்ணே.
வர்றதே அரை குறையாத்தேன். இதெல்லாம் நல்ல லாக்காய்.
அது பெருசுண்ணே, அதனால தானே இப்போ லாக்கே உனக்கு இதாகுது. மச்சான் டக்கு டக்குன்னு போடுறேன் அந்த ஓரத்தில். ரெண்டு புள்ள அந்த பெரிய மீன் போனால் தானே மச்சான். 2 3 பெரிய மீன் நானே.
கடிக்குதா? பூச்சியா? வா டேய், மிதப்பு கம்மி நினைக்கிறேன். மேலே அப்படி தெரியுது. இல்லை இந்த புல்லு சரி பண்ணு. அப்படி மேலே ஏற்றியே பொண்ணு. அதே மாதிரி அதால் இங்கிட்டு பொண்ணு. ஆ அப்படி பொண்ணு. ஆ அப்படி பொண்ணு. என்ன நல்லா கடிக்கணே. பெரிய மீன் தானே? இல்லைண்ணே பெருசானே. இல்லை டபுளு. ஓ அண்ணா என்ன பெருசு பண்ணு, பெருசு பண்ணு, டக்குன்னு பண்ணு. வாய் பெய்கிற மாதிரி இருக்கு.
என்ன
துங்குடு போட்டால் தான் இப்போ வேலையே நடக்குது இங்கே. ஏய் புழு மச்சான் போதும்ல? இருக்குது கொஞ்சம் இருக்குது, போட்டுட்டு தான் இங்கே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போடுறான். போட்டு விட்டாதே மாட்டேன். ஒரு புழு தங்குடு போடுறான் மச்சான், ஒன்று ஒட்டு போடுறேன். ஆ அப்படி போடு, அப்போ தான் மீன் வருது. ஏய் இல்லை போடுறா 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 மச்சான் மச்சான் போடுறா. ஓகே ஓகே, நல்ல மீனுங்க. காட்டுறான். கழட்டி உள்ளே போடு, நல்ல குத்து. உள்ளே போடு, உள்ளே போடு, வேணாம் காட்டு காட்டு போடு போடு. ஓகே ஓகே, அப்படி எட்டியே பொண்ணு. வெயில் ஏற ஏறனே சொல்லுன்னு ஏற ஏற தண்ணிக்குள்ள இறங்கி மீன் அடியில் போயிடுது. காலையில் பூரா மேலே தெரியுது. பொண்ணு பொண்ணு அனுப்புனே போடுனே நமக்கு அக்கா இப்படின்னு அணைச்சி பண்ணு, அணைச்சி பண்ணு, அணைச்சி பண்ணு. கிழங்க கிழங்கு அணைச்சி பிடினே. கிழங்கு மட்டும் விட்டுறாதானே.
இல்லை சின்ன கண்டா.
கிழங்கு அணைச்சி பிடினே. கையில் நடுங்குது பசியில். சரி சாப்பாடு வாங்கி தருவல? என்ன ரெடியாருண்ணே? இல்லையே இல்லைண்ணே, எவ்வளோ வருச்சுண்ணே? இல்லைண்ணே டபுள்ண்ணே. இல்லைண்ணே டபுள்ண்ணே, டபுள் ஒன்று மிஸ் ஆயிடுச்சுண்ணே. மச்சான் இல்லைடா அக்கா ஏரில் வரைக்கும் வர்றாங்க. டபுள் ஒன்று மிஸ் ஆகி போச்சுண்ணே. Done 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 டட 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 டட.
ம் ஆமாட்டே ரெடியா இருண்ணே.
இப்படி கிடைச்சாவே ஒன்றும் வழங்காது. உள்ள அமுங்கணும். பெரிய மீன்னா உடனே மிதப்பு அமைக்கிறோம்.
ஒரு அமுக்கம் ரெண்டு ஆட்டு தான் இல்லை சரண் உள்ள எடுத்துருவாங்க. என்ன பெருசானே அவ எங்கே போகிறா? டட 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 டட. சிறுசு தான் கடிச்சிட்டு இருந்திருக்கும்ல. பெருசு வாழடா வந்து சிக்கிட்டா. முச்சோய் இங்கிட்டே போகிறா. கடிக்கலண்ணே.
கடிக்குதுடா ஏதோ.
ஏய் சைடாக போகுது, சைடாக போகுது, சைடாக போகுது. பொண்ணே பொண்ணு பெருசு. ஒக்க சொல்லி வாயமுள்ள மீன் கடிச்சிருச்சு. அண்ணா ஒழுங்க மாட்டலண்ணே.
இல்லை மாட்டிட்டேன். நல்லா லாக்குதே. புதுசாக வேணுமேடா.
இந்த பின்னாடி என்ன என் கையோட நீனே போட்டோன்னே அப்படியாச்சு. நல்லா பிடிச்சிக்கணும்.
புழு இந்த இருக்கு புழு இருக்கு.
புழுங்கண்ணே.
காலங்கள் எடுக்க முடியல.
இந்த தண்டி வர கடிக்குதுண்ணே,
இல்லைடா காசு அந்த புழு மாட்டேன்.
கடிக்குதுண்ணே. நான் வரேன், அது வரைக்கும் கிடக்கட்டேன். அது போய் வர மீன் தானே கடிக்கும் போலண்ணே.
எந்தெல்லாம் கிடைக்கல எதுவும்
நின்று கடிக்க வைக்கணும்ண்ணே நம்ம தானே. பூரா புழு பூரா மாற்றி விட்டு களி அரிசி சோறு அள்ளி போட்டுருணும் வீட்டில். என்ன பண்ணு சே உள்ள போதும் உண்டு. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கொஞ்சம் மீன் தான் பிடிச்சிருக்கோம். ஒரு 2-10 நிமிஷம் தண்டியை போட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். மறுபடியும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டு எழுந்துட்டு விட்டுருங்க. அண்ணே கடிக்குங்க போட்டோன்னே. ஓம்ட்டு தானே அடிக்குது.
இல்லையா?
இது இல்லைண்ணே, ஓம்ட்டு தானே கடிச்சிச்சு.
இறங்குது அது இப்போ தாண்டா.
ஆ இல்லைண்ணே கடிச்சுண்ணே. இதுவும் கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது இந்த ஓம் இதுதான் கடிக்குது தானே.
இது தாண்டா கடிக்குது.
நல்லா போகணே, நல்லா போகணே. போட்டுருந்தோண்ணே. சின்ன குஞ்சா இருக்கா, பெருசாக இல்லையே. போட்டுண்ணே போட்டுண்ணே ஒண்ணே. ஏ புருஷனு வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் அங்கே அது அடிச்சு போட்டு பொறுக்கு பொறுக்கு பொறுக்கு. அண்ணே பிடிச்சி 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 அணைச்சு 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 அணைச்சு. அது பார்க்குறானே செய்யலாக்கிறியா? டேய் தப்பான எண்ணங்கள் இருந்தால் ஆனால் மீன் கடிக்காது. நல்ல எண்ணங்கள் இருந்துச்சுன்னா மீன் கடிக்கும்டா. நல்ல எண்ணத்தோட இருந்தா எல்லாத்துக்கும் மீன் கடிக்கும்டா மச்சான்.
உன் பேச்சை கேட்டு 350 மாட்டில் தானே மிச்சம்.
நான் புழுவ மாட்டேன்.
இந்த மாதிரி நீ தூண்டி உள்ள பொண்ணு உள்ள பொண்ணு வீடியோ எடுத்துக்கிட்டு. கேஸ் கார்டு ஃபைனல் டச்சில் மீன். ஆனால் இந்த இடம் நல்ல இடம்னே. அடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வரணும்னே, சும்மா வரக்கூடாது. நம்ம ஸ்பாட்லாம் நல்ல ஸ்பாட்டு தான். என்னடா மச்சான் கருங்கட்டையாக இருக்கேனே அப்படி போடனே. இன்னைக்கு வந்ததுக்கு ஆளுக்கு 5 மீன் பிடிச்சானே நறுக்குன்னு இருக்கேன். இல்லடா மச்சான் இல்லடா. முக்கா குட்டி காளி வேட்காளி தம்பி மாதிரியா இருக்கேன் நடைவே. சரியான குத்தா. ஏன்னா இவ்வளோ பெருசா இருக்கு. டேய் நல்ல மனசுக்காரன்டா, உனக்கு நல்ல மனசு இருக்குடா. அதான்டா இன்னைக்கு உனக்கு பெரிய பெரிய சிலேபியா மாட்டேன்.
அவனுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் ஆகாதுடா.
ஒரு நாளைக்கு கல்யாணம் காலையிலே கல்யாணத்தை வச்சுருவான். சாயந்தரம் சாப்பாடு இங்கே வந்து தண்ணி சர்பத்து பந்தல் இங்கேயே வச்சு கொடுத்துருவான். அம்மா ஊரா கலந்துருவான். இன்னைக்கு அடிக்குது வந்துட்டு நிறைய அடிச்சுக்கிட்டு
இல்லை இல்லை, அவன் இழுத்தது.
அவனை போட்டு டக்கு டக்குன்னு உள்ள ஒரு என்ன ஜட்டி டவுசர் தெரியுது பின்னாடி ஸ்டைலா. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கம்மாயில் காற்று பல போலாம் அடிக்குது, சிறு சிறுன்னு அடிக்குது. அப்படியே இங்கிட்டு திரும்பினா வச்சேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் மீன் கடிச்சிச்சு. ஒரு 2 கம்மாய்க்கு போய் ஃபஸ்ட்டு இந்த கம்மாய்க்கு வந்துட்டு இன்னொரு கம்மாய்க்கு போனோம். இங்கே கொஞ்சம் ரிஸ்க் ஆகி போச்சு. இது பூரா இங்கே அந்த பிடிச்ச கம்மாய், இந்த கம்மாய் பூரா பெரிய மீன்டா. 10 20 மீன் குறையாம இருக்கும் இந்த பிடிச்சது பூரா. நல்லா பெரும் பெரும் மீன் அதாங்க பிடிச்சோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பில்லா கண்டு வந்துட்டுங்க. மச்சான் நீ பிடிச்ச மீனை காட்டு. ஆமாம் ஏய் நம்மால் வினோத் பிடிச்ச மீனை பாருங்க மச்சான். ம் நல்லா நிறையா மீன் போட்டு வச்சிருக்கேன். விரா மீன் பிடிச்சியாடா?